உங்களுக்காக கர்த்தர் அற்புதங்களை செய்வார். தடையாய் நிற்கிற கற்கள் சரிந்து விழும். தடையாய் நிற்கிற சுவர் தானாக இடிந்து விழும். என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆண்டவர் சொல்லுகிறார், ஆர்ப்பரித்து துதி, பிரபலமானவர்கள் என்ன ஆவார்கள் என்பதை நீ காண்பாய். உன்னை எதிர்த்து நிற்கிறவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். எவ்வளவு பெரிய மதில் சுவராய் இருந்தாலும் நொறுங்கி விழுந்து போகும். பயப்படாத. தடைகளை நீக்க போடுகிற கர்த்தராய் நான் முன் நடக்கிறேன் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. தடைகளை நீக்க போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போவார். ஆண்டவருக்கு நிறைய பெயர்கள் உண்டு. வல்லமையுள்ள தேவன், பயங்கரமான பராக்கிரமசாலி, நீதியின் தேவன், நம்பிக்கையின் தேவன், அதிசயங்களை செய்கிறவர். இப்படி அவருக்கு நிறைய பெயர்களை வேத புஸ்தகத்தில் நம்ம பார்க்கிறோம். எல்லாமே அவருடைய சுபாவங்களையும் அவருடைய குணங்களையும் அவர் செய்கிற அற்புதங்களையும் வெளிப்படுத்துகிறது. இந்த இடத்தில் ஆண்டவருக்கு ஒரு அழகான பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தடைகளை நீக்கி போடுகிறவர். கர்த்தர் தடைகளை நீக்கி போடுகிறவர். இன்னைக்கு தடை நிறைய பேருடைய வாழ்க்கையில தடைகள். ஐயா, வியாபாரம் செய்ய முயற்சி பண்ணுனா தடை, பிள்ளைகளுடைய திருமண காரியத்தில் தடை, ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணினா தடை, ஒரு இடத்தை வாங்கலான்னு போனால் எல்லாம் முடிகிற மாதிரி இருக்கிற கடைசி நேரத்தில் தடை, கற்பத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தடை, என்னுடைய ப்ரமோஷன், என்னுடைய பதவி உயர்வுக்கு தடை, பிள்ளைகளுடைய படிப்பின் காரியத்திற்கு தடை, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறுவதற்கு தடை, ஊழிய காரியத்தில் தடை, தடை, தடை. இப்படி எதை எடுத்தாலும் தடை. காரியம் வாய்க்க மாட்டேங்குது, தடையாகி போகிறது, நிறைவேற மாதிரி தெரியுது, தடை உண்டாக்கி விடுகிறது. இந்த மாதிரி பிரச்சனையோட, ஒரு துக்கத்தோட, ஒரு வேதனையோடு இருக்கிற மக்கள் இன்றைக்கு அநேகர். நீங்க கூட இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு தடை, என் வாழ்க்கையில ஒரு காரியம் தடைப்பட்டு தடைப்பட்டு நிற்கிறது அப்படின்ற ஒரு வேதனையோடு வந்திருக்கிறவங்க நிறைய பேர் இங்க இருக்கிறீங்க. அதனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, என் மகனே, என் மகளே, நான் தடைகளை நீக்க போடுகிற கர்த்தர். இன்றைக்கு அந்த தடைகளெல்லாம் விலக போகிறது. இதுவரை காணப்பட்ட தடைகளெல்லாம் மாறப்போகிறது. உன்னுடைய காரியங்கள் வாய்க்க போகிறது.
இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் மாறி இனி காரியம் வாய்க்க போகிறது என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உன்னுடைய காரியம் வாய்க்கும், உன் பிள்ளைகளுடைய காரியம் வாய்க்கும், உன்னுடைய தொழில் காரியம் வாய்க்கும், தடைகள் நீங்கும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். தடைகளை நீக்க போடுகிற கர்த்தர் உங்களுக்கு முன்னால் நடந்து போவாராம். அவர் ஏன் முன்னால் போகிறார்? தடைகளை எல்லாம் மாற்றி நமக்கு வழி உண்டாக்கி கொடுக்கிற ஒரு தேவன். என் மகனே, என் மகளே, முன்னேறி போக வழியே இல்லை, தடையாவே இருக்குது. இந்த மனிதர்கள் தடைப்படுத்துறாங்க, இந்த பொல்லாத பொறாமை கொண்ட மக்கள் தடையை ஏற்படுத்துறாங்க, இந்த மாதிரி தடைகளாக வந்து நிற்கிறது. எப்படி இதை தாண்டி போவது என்று நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், தடைகளை நீக்க போடுகிற கர்த்தர் நான் முன்னாலே நடந்து போவேன். நான் உங்கள் முன்னாலே நடக்கிறதுனால தடைகளை எல்லாம் மாற்றி உங்களுக்கு வழி உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுவரைக்கும் என்ன பண்ணுவது, தடையாயிருக்கிறது என்று ஸ்தம்பித்து நின்றீர்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு முன்னணியிலே நடக்க போகிறார். தடைகளெல்லாம் உடைத்தெறிய போகிறார். உங்களுக்காக வழியை உண்டாக்க போகிறார். அவர் தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர். அதுதான் இன்றைக்கு நடக்க போகிறது. ஆண்டவர் தடைகளை நீக்கி போடுகிற தேவன். யோசுவா 3ஆம் அதிகாரத்துக்கு வரும்போது மறுபடியும் ஒரு தடை. இப்ப கண்ணுக்கு எட்டின தூரத்தில் அந்த தேசம் வந்து விட்டாரு. அதுதான் கானான் தேசம். இதுதான் ஆண்டவர் வாக்கு பண்ணின தேசம். பாலும் தேனும் ஓடுகிற தேசம். எவ்வளோ ஒரு செழிப்பா மகிமையா இருக்கிறது பார்க்கறாங்க. அந்த தேசத்துக்குள்ள போனோம். ஆனா ஒரு பெரிய ஆறு ஓடுகிறது. அது அறுப்பு காலத்தில் வெள்ளம் கரை புரண்டு ஓடும் என்று யோர்தான் நதி குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. வெள்ளத்தோட எப்படி இந்த ஆற்றை தாண்ட முடியும்? அது 30 லட்சம் மக்கள், குழந்தைகள் இருக்காங்க, சிறு பிள்ளைகள் இருக்கிறாங்க, வயசானவங்க இருக்கிறாங்க. எப்படி இதை தாண்டுவது? தடையாய் வந்து நிற்கிறாரு. இவ்வளவு காலம் கடந்து வந்துட்டோம், இப்பதான் நம்ம சுதந்திரிக்க போகிறோம். கண்ணுக்கு முன்னால் அந்த ஆசீர்வாதம் தெரிகிறது, அது நிறைவேற போகிறதை பார்க்கலான்னு நினைக்கும் போது ஒரு ஆற்றின் வெள்ளம் குறுக்கே வருகிறது. சாத்தான் வெள்ளம் போல எழும்பி வருகிறான், உங்களை பயமுறுத்துகிறான். நீ எல்லாம் போக முடியாது, வெள்ளத்தில் அழிஞ்சு போயிருவ. சாத்தான் வெள்ளம் போல எழும்பி நின்று சொல்லுகிறான், நான் உன்னை அழித்து விடுவேன், உன் குடும்பத்தை அழித்து விடுவேன், உன் ஊழியத்தை அழித்து விடுவேன், நீ முன்னேறி போக முடியாது. அந்த வெள்ளம், யோர்தானின் வெள்ளம் வந்து நிற்கிறது. தடைப்பட்டு நிற்கிறாங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதங்க, ஆசாரியர்கள் முன்னால போய் அந்த ஆற்றில கால் வைக்கட்டும், நான் ஒரு அற்புதம் செய்கிறேன். அபிஷேகம் பெற்ற ஆசாரியர்கள் போல் கால் வைத்தார்கள். யோர்தான் நதி அப்படியே ஓடிக்கொண்டிருந்த நதி நின்று விட்டது. அல்லேலூயா. யோர்தான் பின்னிட்டு போனது. ஆண்டவர் சாத்தான் பின்னிட்டு ஓடும்படி கர்த்தர் செய்வார். வெள்ளம் போல எழும்பி நிற்கிற சாத்தான் பின்னிட்டு ஓடும்படி கர்த்தர் உங்களுக்காக செய்வார். ஆண்டவர் தடையை மாற்றும்படி ஒரு அற்புதம் செய்கிறார். யோர்தான் நதி தண்ணீர் அப்படியே நிறுத்துகிறார், வழி உண்டாக்குகிறார். நடந்து போங்க. தடைகளை நீக்கி போடுகிற தேவன் அற்புதமாக இந்த தடையை மாற்றி கொண்டு வந்தார். இப்ப யோர்தானை கடந்தாகிவிட்டார். இப்போ செழிப்பான தேசத்துக்குள்ள வந்துட்டோம். அந்த பட்டணத்தை சுதந்திரிக்கணும். முதலாவது எரிகோ பட்டணம். யோசுவா 6ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். எரிகோ பட்டணம் அதனுடைய மதில் சுவர் அவ்வளவு உயரமா இருக்குது. மதில் சுவருக்கு மேல வீடு கட்டி மக்கள் குடியிருக்கிறாங்க. அப்ப எவ்வளவு அகலமான மதில் சுவர், அதை ஈஸியா யாரும் உடைக்க முடியாது. அதனுடைய மெயின் கேட், முக்கியமான அந்த கதவு, ஒரு ஆளால தள்ளி திறக்க முடியாது, மனிதர்களால் சாதாரணமாய் தள்ளி திறக்க முடியாது. பிரம்மாண்டமான கதவுகள். எப்படி இதை தாண்டுவது? தடையாக நிற்கிறது எரிகோவின் மதில். எப்படி இதை தாண்டி நம்ம உள்ளே போய் சுதந்தரிப்பது? கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதங்க, நான் முன்னாலே போகிறேன். நான் தடைகளை நீக்கி போடுகிற தேவன். இதுவரைக்கும் தடைகளை நீக்கி இருக்கிறேன். செங்கடல் கொண்டு வந்த தடையை மாற்றினேன். அமலேக்கியர் கொண்டு வந்த தடையை மாற்றினேன். யோர்தான் மூலமாய் வந்த தடையை மாற்றினேன். இந்த தடையும் மாறும். இந்த தடையை நான் மாற்றுவேன். கர்த்தர் சொல்லுகிறார், தடைகளை நீக்க போடுகிற கர்த்தர், நான் உனக்கு முன்னாலே நடந்து போகிறேன். பின் ஏன் நீ பயப்படுகிறாய்? தடைகள் மாறும். ஆண்டவர் ஒரு வழி சொல்லுகிறார். பட்டணத்தை சுற்றி வாங்க, கடைசி நாள் 7 முறை சுற்றுங்க, ஆர்ப்பரிங்க, வெற்றியின் தொனியோடு ஆர்ப்பரிங்க, தடை மாறிவிடும். யுத்தம் பண்ணுங்க, இந்த ஆயுதத்தை பயன்படுத்துங்க, அந்த மதில் சுவரில் இந்த இடத்துல ஓட்ட போடுங்க அப்படின்லாம் சொன்னா சரி, ஏதோ காரியம் இருக்கிறது, சுற்றி வாங்க. நீங்க கோட்டை பக்கமே போக வேண்டாம், மதில் சுவரை பக்கமே போக வேண்டாம், சும்மா சுற்றி வாங்க. 7 நாள் சுற்றி வந்து ஆர்ப்பரிங்க போதுன்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் பண்ணுகிற யுத்தமே வித்தியாசமானது. அல்லேலூயா. அவர் பண்ணுகிற யுத்தமே வித்தியாசமானது. சில சமயம் யோசுவாவை பட்டயத்தை எடுத்துக்க, போய் யுத்தம் பண்ணுன்னு சொல்லுவார். சில சமயம் நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம், தண்ணியோட நீ எப்படி யுத்தம் பண்ண முடியும்? யோர்தான் வெள்ளத்தோட நீ யுத்தம் பண்ண முடியாது. காலை வையி போதும், வழிவிடும். செங்கடல் கடலோடு என்ன யுத்தம் பண்ணுவது? பட்டயத்தை வச்சு யுத்தம் பண்ண முடியுமா? மோசே கரத்தில் இருக்கு கோலை ஓங்கு.
ஓங்கு கட்டளையிடு, உன் கையில் அதிகாரம் இருக்கிறது, அவ்வளவுதான், தடை மாறும். எரிகோ மதில் தடையாக நிற்கிறது. இன்னைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை எரிகோ மதில மாதிரி நிற்கிறது, முன்னேறி போக முடியல, சுதந்திரிக்க முடியல, தடை தடை தடை. எரிகோவின் அந்த எல்லையில நீங்கள் வந்து சமவெளியில நின்று கொண்டிருக்கிறீங்க. இந்த இவ்வளவு பெரிய மதில் சுவர் எப்படி இதை தாண்டுவது? ஆண்டவர் சொல்லுகிறார், சுற்றி வா, 7 முறை சுற்றி வந்து ஆர்ப்பரியுங்கள். அவங்க ஆர்ப்பரித்தாங்க, அவ்வளவுதான், மதில் சுவர் இடிந்து நொறுங்கி விழுந்தார். கர்த்தர் அந்த மதில் சுவரை நொறுங்கி விழ பண்ணினார். உங்களுக்காக கர்த்தர் அற்புதங்களை செய்வார். தடையாய் நிற்கிற கற்கள் சரிந்து விழும், தடையாய் நிற்கிற சுவர் தானாக இடிந்து விழும். என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. என்னை எதிர்க்கிறவங்க, என்னை தடைப்படுத்துறவங்க அதிகாரத்தில் உள்ளவர்கள், பெரிய செல்வந்தர்கள், அரசியல் பின்பலம் உள்ளவர்கள், பிரபலமானவர்கள், அவங்களெல்லாம் எப்படி நான் எதிர்த்த முன்னேறி போக முடியும்? ஆண்டவர் சொல்லுகிறார், ஆர்ப்பரித்து துதி, பிரபலமானவர்கள் என்ன ஆவார்கள் என்பதை நீ காண்பாய். உன்னை எதிர்த்து நிற்கிறவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். எவ்வளவு பெரிய மதில் சுவராயிருந்தாலும் நொறுங்கி விழுந்து போகும். பயப்படாத, தடைகளை நீக்க போடுகிற கர்த்தராய் நான் முன் நடக்கிறேன் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தடைகளை நீக்கி போடுகிறவர் முன்பாக நடந்து போகிறார். இன்றைக்கு நீங்கள் தடுமாறி நின்று கொண்டிருக்கலாம். என் குடும்ப காரியத்திலே தடைகள், வியாபார காரியத்திலே தடைகள், பிள்ளைகள் காரியத்திலே தடைகள், இந்த காரியம் வாய்க்கிற மாதிரி இருக்குது, வாசல் வரைக்கும் வந்துட்டோம், தடைப்பட்டு நிற்கிறாரு, இதுக்கு மேலே முன்னாலே போக முடியவில்லை, என்ன செய்வதென்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். நமக்கு ஒரு ஆண்டவர் உண்டு, அவருக்கு ஒரு அழகான பெயர் இருக்கிறது, தடைகளை மாற்றுகிற தேவன். அவர் தடைகளை மாற்றி கொடுக்கிற தேவன், தடைகளை மாற்றி வழிகளை உண்டாக்கி கொடுக்கிற தேவன், தடைகளை மாற்றி காரியத்தை வாய்க்க பண்ணுகிற ஒரு தேவன். அவர்தான் இந்த நாளில் உங்களோடு பேசுகிறார். என் மகனே, என் மகளே, நான் தடைகளை மாற்றி உனக்காக காரியங்களை வாய்க்க பண்ணுவேன். வழி இல்லாத இடத்தில் உனக்காக வழிகளை நான் உண்டாக்குவேன். நீ பயப்படாதே என்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். அந்த தடைகளை மாற்ற சிலுவையிலே தன்னை பலியாய் கொடுத்திருக்கிறார். நமக்கு ஏற்படக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்க நம்மை ஆசீர்வதிக்க அந்த கல்வாரி சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்தவர் இயேசு கிறிஸ்து. அந்த அன்பை நினைத்து நாம் ஜெபிக்கலாம். இப்போ ஜெபிக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் எது தடைப்பட்டு இருக்கிறது? கண்களை மூடுங்க, ஒரு நிமிடம் யோசித்து பாருங்க. வேலையில் தடை, குடும்பத்தில் கற்பத்தின் ஆசீர்வாத தடை, திருமண தடை, வீடு கட்டுவதில் தடை, பிசினஸில் தடை, இந்த வழக்கு காரியம் முடியாதபடி தடை, ஏதோ ஒரு காரியம் தடைப்பட்டு தடைப்பட்டு போகிறது, தாமதமாகி கொண்டே இருக்கிறது. இந்த தடை நீங்கணும், ஒரு அற்புதம் நடக்கணும். தடைகளை நீக்கி போடுகிற தேவனே தடைகளை நீக்கி காரியத்தை வாய்க்க பண்ணும் என்று இருதயத்தில் கை வைங்க. நீர் வாக்கு கொடுத்தபடி தடைகளை மாற்றுகிறவர், கடலுக்கு நடுவே வழி திறந்த தேவன் நீர், வனாந்தரத்திலே வழி உண்டாக்கின கர்த்தர் நீர். ஆண்டவரை, வெள்ளம் புரண்டு வந்த ஆற்று தண்ணீரை நிறுத்தி வைத்து தடைகளை நீக்கி வழி உண்டாக்கின கர்த்தர், எரிகோ மதலை விழச் செய்து தடைகளை மாற்றி வழி உண்டாக்கி கொடுத்த தேவன், இந்த மகளுக்காக இந்த மகனுக்காக ஒரு அற்புதம் நடந்தே ஆக வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தன்னுடைய குறையை உணர்ந்து ஒப்பு கொடுத்து அறிக்கையிட்டு இப்பொழுது ஜெபிக்கிறபடியினால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தடைகள் விலகட்டும். ஆண்டவரே, இந்த வியாதி சுகமாகாதபடி காணப்படுகிற தடைகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். திருமண தடைகள் விலகட்டும், காரியம் வாய்க்கட்டும் இயேசுவின் நாமத்தில். குழந்தை செல்வம் கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை தடுத்து தடுத்து போடுகிற சத்துருடைய தடைகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். அந்த ஆசீர்வாதம் உண்டாகட்டும். வியாபார தடைகள் விலகட்டும், வேலைக்கான தடைகள் விலகட்டும், பிள்ளைகளுடைய காரியத்தின் தடைகள் விலகட்டும், ஊழியத்திலே காணப்படுகிற தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். இந்த வழக்கு முடியாதபடி காணப்படுகிற தடைகள் விலகட்டும். ஆண்டவரை, வீடு கட்ட முடியாதபடி காணப்படுகிற தடைகள் விலகட்டும். எந்த தடையாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த தடைகள் விலகுவதாக. இன்றைக்கு அற்புதம் நடக்கட்டும், காரியம் வாய்க்கட்டும், சுகம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. திருமண காரியம் வாய்க்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. வீடு கட்டி முடிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். வேலைக்கு வழி திறக்கப்படட்டும். ஊழியத்தில் எல்லைகள் விஸ்தாரமாகட்டும் இயேசுவின் நாமத்தில். அற்புதங்கள் நடப்பதாக, தடைகள் நீங்கி காரியங்கள் வாய்த்து அவருடைய வாழ்க்கையில வெற்றியும் ஆசீர்வாதமும் மகிழ்ச்சியும் உண்டாகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். இந்த அற்புதம் நடக்கட்டும். தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் முன்னடக்கிறபடியினால் கர்த்தர் ஜெயத்தோடு வெற்றியோடு ஆசீர்வாதத்தோடு உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தும். இன்றைக்கே ஒரு மாற்றத்தை அவர்கள் காணட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.